சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே இந்த தருணத்தில் தேதி மட்டும்தான் மாறுகிறது, வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று எண்ணி கவலை கொண்டிருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் உங்களது விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதுவரை குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி என பல பெயர்ச்சிகளை சந்தித்திருந்தாலும் அதில் தேதி மட்டும்தான் மாறுகிறது. வாழ்வில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை என்று ஏக்கத்துடன் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் குரு சந்திர யோகம் மற்றும் மங்களக்காரகன் மோட்சக்காரகனின் இணைவு என பல அதிரடியான மாற்றம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் என பல அதிரடியான மாற்றத்தை நிறைவாக சந்திப்பதால் இந்த வேளையில் உங்களது விதிமாறும் நேரமாக அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது சில நேரங்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை என்றால் அதை விட உறுதியாகவே நல்ல வளர்ச்சியை நிறைந்த சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் உதாரணமாக ஒரு இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் ஒரே கல்லூரியில் படிக்கிறார்கள், ஒரே கல்வியை படிக்கிறார்கள். பள்ளி படிப்பிலும் ஒரே மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறுகிறார்கள். கல்லூரியிலும் ஓரளவிற்கு சமமான மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுகிறார்கள். இருவரும் சமபலம் பொருந்தியவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இருவருடைய கல்வி ஆற்றலும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலைக்கான அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. உடனடியாக இருவரும் விண்ணப்பிக்கிறார்கள். அப்படி விண்ணப்பித்து இருவரும் அந்த நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகிறார்கள். இருவரும் செல்கிறார்கள். இருவரும் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் போது அதில் ஒருவர் தேர்வு செய்யப்படுகிறார், மற்றொருவர் நிராகரிக்கப்படுகிறார். தேர்வு செய்யப்பட்டவர் இவரை விட சற்று வேகமாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவராகவும், நிராகரிக்கப்பட்டவர் சற்று பொறுமையாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். இதில் நிராகரிக்கப்பட்டவர் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை உணர்ந்து ஒரு பயிற்சி நிறுவனத்தில் இணைந்து தன்னுடைய திறமையை மேலும் மெருகேற்றி கொண்டிருக்கிறாருங்க. அப்போது நிரந்தர அரசு வேலை வாய்ப்பிற்கான போட்டித் தேர்வு ஒன்றானது அறிவிக்கப்படுகிறது. உடனடியாக இருவரும் விண்ணப்பிக்கிறார்கள். அப்படி இருவரும் விண்ணப்பித்து இருவரும் அந்த எழுத்து தேர்வை எதிர்கொள்கிறார்கள். அப்படி எதிர்கொண்டதில் தேர்வு முடிவு வருகிறது. அப்போது ஏற்கனவே அந்த வேளையில் பொறுமையாக பேசி நிராகரிக்கப்பட்டவர் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்று நிரந்தர அரசு வேலையில் இணைகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஏற்கனவே வேலை வாய்ப்பை பெற்ற அந்த நபர் விரைவான ஆற்றல் பெற்றவர். தன்னிடம் இருக்கக்கூடிய வேலை பளு மற்ற பல காரணங்களால் அந்த தேர்வில் வெற்றி பெற முடியாமல் தோல்வியை சந்திக்கிறார். இதுபோன்றுதான் சில நேரங்களில் நமக்கு சில வாய்ப்புகள் மறுக்கப்பட்டாலும் கூட அதைவிட மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதே வேளையில் அந்த ஏற்கனவே வாய்ப்பு கிடைத்த நபர் அதே வேளையில் அப்படியே இருந்துவிடக்கூடாது. அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்வதற்கான நேரத்தையும் ஒதுக்கி பயிற்சியையும் முயற்சியையும் அதிகப்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த தருணம் என்பது உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக அமையும். ஏனென்றால் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அதீதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் ஆகிய 11ஆம் இடத்தில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான சூரியனும் லாபத்தில் வலம் வருகிறார். இரு கிரகநிலைகளும் லாபத்தில் இருப்பது உறுதியாகவே உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் இனிமையான வளர்ச்சி நிறைந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை மாற்றி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற ராசியின் அதிபதியான சூரியன் குருவுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் குடும்ப வருமானம் உயரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பு, நீங்கள் விரும்பியபடியே வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சிக்கான பல்வேறு வகையான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த தருணம் என பல நல்ல வாய்ப்புகளை அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த வேளையில் துவக்கத்தில் குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதற்கு பிறகு ஆட்சி பலமும் அதற்கு பிறகு ஜென்ம ராசியிலும் நுழைந்து தனஸ்தானம் என வளர்புரை சந்திரனாக வலம் வரப்போகிறார். சந்திரனின் அமைப்பு உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சந்திர யோகம் மற்றும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைப்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் மிக விரைவில் வக்ரகதியில் திரும்ப போகிறார் சனி. எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகள் ரூண ரோக சத்துருஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் உறுதியாகவே உங்களை தேடி வரும். உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும். ஜென்ம ராசியில் மங்களகாரகனும் மோட்சக்காரகனும் இணைந்து வலம் வருகின்றனர். செவ்வாயும் கேதுவும் இணைந்து வலம் வருவதால் இந்த தருணத்தில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் உறுதியாகவே நீங்குவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. மோட்சக்காரகன் மற்றும் மங்களக்காரகரான செவ்வாய், மேலும் ராகு கேதுவும் குரு சூரியனும் போன்ற கிரகநிலைகள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் தகர்த்தெறிந்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நெருக்கடிகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் அபரிவிதமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் விரயத்தில் இருக்கிறாருங்க. எனவே உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்றபடி அலைச்சல் அதிகரித்தாலும் காரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாகவும் சாதகமானதாகவும் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாக கைகூடும்.